வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் அக்கா தங்கை உறவு பாலம், ஒரு அக்கா தங்கை உறவுக்குள்ளே இருக்கிற உணர்வு, அழுத்தம், ஆழம், அவங்களுடைய பாண்டிங்கை பற்றி ஒரு சின்ன விலாக் தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். என் தங்கை வந்து சென்னையிலேருந்து மதுரை எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனேன். அந்த ஒரு இரண்டு நாள் பதிவை நான் ஒரு சின்ன விலாகாக போட்டிருக்கிறேன். உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா தங்கைகளுக்குள்ளே உங்களுக்கு இருக்கிற உறவு முறைகளை வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லலாம், உங்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு பாண்டிங் இருக்குன்னு. இதை பிடிக்கிறவங்க இதை தொடர்ந்து பார்க்கலாம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. அவள் வந்து சனிக்கிழமை, இந்த வாரம் சனிக்கிழமை காலையில் வந்திருந்தா. எங்கள் மதுரை ஏரியா திருப்பாலையில் வந்துட்டு டைட்டானிக் தீமில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நாங்கள் சாயங்காலமாக என் பையன், என் தங்கச்சி, நானும், நாங்கள் மூணு பேரும் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதையும் நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். மறுநாள் காலையில் கருவேப்பிலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவள் வந்தால் பொடி செய்து கொடுக்கணும். ஏன்னா அவள் பாப்பாவுக்கு வந்து நான் எப்போவுமே பொடி, ரசப்பொடி எல்லாம் செய்து கொடுத்து அனுப்பிச்சிருவேன். ஏன்னா என் தங்கை வந்து பதினஞ்சு நாள் சென்னையில் பிள்ளையோடு இருப்பாள், பதினஞ்சு நாள் மாயவரத்தில் கணவரோடு அந்த விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாள். அதனால் அங்கே ஓடி ஓடி அவள் ஓடியாருவா. அவளுடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் என்னெல்லாம் அந்த குழந்தைகள் தனியாக இருக்கிற காலத்தில் என்னெல்லாம் அவங்க சமைச்சிக்கணும். பாப்பா ப்ளஸ் ஒன் படிக்கிறதுனால அவள் இப்போ அவளே சமைச்சிக்கிறா. ஏதோ ஒரு காயை கட் பண்ணி அதில் வதக்கிட்டு இந்த பொடியை போட்டு கிளறி ஒரு முட்டையை வச்சு இல்லை ஒரு அப்பளம் பொரித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஸ்கூலுக்கு. அவள் தம்பிக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருவாள். ஸோ ஈவினிங் வந்து டிஃபன் மெத்தட் என்ன செய்யணுமோ. ஸோ குழந்தைகளும் வந்து அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த ரவா லட்டு செஞ்சேன். அவளுக்கு பிடிக்கும் இந்த குலோப் ஜாமுன் ரவா லட்டெல்லாம். நெய்லேயே முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துகிட்டு அதுலேயே ஒரு முக்கால் கப்பு தேங்காயை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துட்டேன். அதுலேயே ஒரு ரெண்டு கப்பு ரவையை போட்டு நல்லா வறுத்துட்டேன். முக்கால் கப்பு பொடிச்ச சர்க்கரை அதையுமே சேர்த்து நல்லா வறுத்துட்றேன். ஏன் இதை நல்லா வறுத்துட்றேன்னா அவங்க வீட்டில் ஃப்ரெ ரெஃப்ரிஜிரேட்டர் கிடையாது, வெளியில் தான் வச்சு சாப்பிடணும் எதுனாலும். அதனால் வெளியில் வச்சு பயன்படுத்தக்கூடிய அளவில் தான் நான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தேன். ஒரு கருவேப்பிலை பொடியாக இருந்தாலுமே ஊறுகாவாக இருந்தாலும் எல்லாமே நான் அப்படி தான் செய்து கொடுப்பேன் அவங்களுக்கு. இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த முந்திரி அதெல்லாம் சேர்த்துட்டு நெய்யும் அதில் காய்ச்சி அதில் சேர்த்து நல்லா கிளறிட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் லட்டு பிடிச்சிட்டோம். அது நெய் மட்டுமே சேர்த்து செய்கிறதுனால கெட்டும் போகாது. பால் தெளித்து செஞ்சோன்னா நாம் வந்து வெளியில் வச்சு சாப்பிட முடியாது ரொம்ப நாளைக்கு. என் தங்கச்சி பையன் அந்த முந்திரியெல்லாம் தனியாக எடுப்பான். அதனால் அரைச்சிட்டு நான் வந்து லட்டு பிடிச்சது. இப்போ பாருங்கள், அன்றைக்கி உட்காந்து என் பையனும் அவளும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த லட்டை வந்து செஞ்சு எடுத்தாங்க. என் பையன் வந்து ரொம்ப பாண்டிங்காக இருப்பான். இங்கே வந்தால் எங்கள் அம்மா வந்தாலும் தங்கச்சி வந்தாலும் இல்லை அவன் அக்கா வந்தாலுமே வந்து அவங்க கூட தான் படுக்கிறது, விளையாடுறது, போகிறது எல்லாமே, சாப்பிட்றது எல்லாம் அவங்க கூட மட்டுமே நடக்கும். நாம் வந்து யாரோன்ற மாதிரி இருப்போம் அந்த டைமில். அந்த அளவுக்கு வந்துட்டு பிள்ளைகள் வந்து இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த உறவுகள் வந்து போகும்போது தான் அந்த குழந்தைகளுக்குமே அந்த உறவு மேலே ஒரு அழுத்தம் இருக்கும், ஒரு உணர்வு இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு பிடித்தம் ஏற்படும். அக்கா, அண்ணன், தம்பி அப்படின்ற வந்து ஒரு உணர்வு இருக்கும். என் சின்ன தங்கச்சியுமே சென்னையில் இருக்கிறதுனால இவ போகும்போது என்னெல்லாம் அவளுக்கு சேர்த்து ஏதாவது ஒன்று ரெண்டு கொண்டு போக முடியும்னா கொண்டு போ. அவள் அவங்க கணவர் எல்லாமே வாங்கி கொடுத்துருவார். அதனால் ஏதோ கிடைக்காத பொருளை நாங்கள் கொடுக்குறது. நான் வந்து குளியல் பொடி ரெடி பண்ணேன் பாப்பாவுக்கு. அப்புறம் கடலை மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சோம். அந்த கடலை மாவில் தான் அரிசி மாவெல்லாம் சேர்த்து என் தங்கச்சி அன்றைக்கி காராச்சேவு புழிஞ்சா. அதையும் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் நல்லாவே செய்வாள். அதே மாதிரி மிளகாத்தூள் அரைச்ச அன்னைக்கு நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் பாருங்கள், இந்த மெ பேக்கிங் எல்லாம் மிளகாத்தூள் தனியாக பேக் பண்ணி வச்சுருந்தேன். என் தங்கை வரும்போது எடுத்துகிட்டு போவா, இதான் அந்த பேக்கெட்டு. ஸோ சின்ன தங்கச்சிக்கும் சேர்த்து அவள் மிளகாய்த்தூள்லாம் எடுத்துகிட்டு போவாள். அதே மாதிரி அவளுக்கு என்ன ஒரு ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ் எங்களால் கொடுக்க முடியும், ஏன்னா அவளை ஒரு நாளைக்கு பத்து கிலோமீட்டர் நடந்து வேலை பார்க்குறாள். அதனால் அந்த மாதிரி சில பொருளெல்லாம் என் தம்பி அந்த மாதிரி வாங்கி அனுப்புறது, நான் அந்த மாதிரி கொடுத்து அனுப்புவேன். ஒரு அம்மா வீட்டிலேருந்து போகிற உணர்வு தான் என் தங்கைக்கு இருக்கும் எப்போவுமே. எனக்கும் அவளுக்கும் சொல்ல போகிற ஒரு ஒன்றரை வயது வித்தியாசம்தான். ஆனால் எனக்கு பொண்ணு மாதிரி தான் இருப்பாள். அந்த மாதிரி ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ளே அதிகம். என்ன தான் சண்டை சத்தம் எவ்வளவோ இருந்திருந்தாலுமே அதெல்லாம் மாறி அந்த ஒரு உறவு வந்து வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இதுதான் அக்கா தங்கைகளுக்கான உறவு. என் பையனுமே அவளுக்கு கொடுத்து அனுப்புறதுல யோசிக்கவே மாட்டான். அம்மா அதை எடுத்து வச்சிங்களா, இதை எடுத்து வச்சிங்களா, அந்த ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் வர்றது எது வாங்கினாலும் நான் அம்மா இது ஒன்று சுபாமாக்கு, நமக்கு ஒன்றுக்கு, அக்காவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று அப்படி தான் சொல்லுவான். ஸோ அந்த க்ளோஸ்னஸ் வந்து குழந்தைகளுக்குமே வந்து ஷேரிங் அண்ட் கேரிங் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன தான் சிங்கிள் சைல்டாக இருந்தாலுமே அந்த கேரிங்கும் அந்த ஷேர் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து இந்த மாதிரி உறவுகள் வந்து போகும்போது அதிகமாகவே இருக்கும். ஸோ இப்போ நான் ஸ்நாக்ஸ் எல்லாமே அவங்களுக்கு பேக் பண்ணி எடுத்து வச்சேன். அவளுக்கு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு இடியாப்பம் பிழிஞ்சேன். அவளுக்கு கோல்டு இருந்துகிட்டு இருந்ததுனால வேறு எதுவும் சாப்பாடு சரி வராது அப்படின்னு அவளுக்கு தனியாக கொஞ்சம் இடியாப்பமும் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சது. இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து போகும்போது அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, இது தேவைப்படுமா தேவைப்படாதா அப்படின்ற மாதிரி நாம் அது மாதிரி செய்து அவங்க கேட்காமலேயே சிலது செய்யும்போது அவங்களுக்குமே வந்து ஒரு பாசம் வந்து கூடுதலாக தான் இருக்கும். நம்ம குழந்தைகளுக்குமே தெரியும் என்ன கொடுக்கணும், எப்படி நம்ம ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு. சின்ன வெங்காயம் சென்னையில் கிலோ நூறுரூபா விற்கிது. என் சின்ன தங்கச்சி கூட சொல்லிக்கிட்டு இருந்தா. அதனால எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. அவங்க வரும்போது கொடுத்து அனுப்புறது இது இல்லை, நிறைய பொருள் ஸ்பைசஸ்லேருந்து பயர் வகைகள்லேருந்து எல்லாமே நான் இங்கேருந்து தான் கொடுத்து அனுப்புவேன். கொரியர் போட்டால் கூட சார்ஜ் கூடுதலாக வருதுன்ட்டு இந்த மாதிரி வரப்போ அவள் எடுத்துக்கிட்டு போயிடுவாள். அதனால் வெங்காயம் முதல் கொண்டு கொடுத்து அனுப்பிச்சேன். நாங்கள் இங்கே இருபத்தஞ்சி ரூபான்னு தான் வாங்கினோம் ஒரு கிலோ வெங்காயம். அதே மாதிரி அவள் கிளம்புன உடனே அந்த ஒரு ரெண்டு நாள் தான், சனிக்கிழமை காலையில் வந்தால் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து கிளம்பிட்டாள். என் கணவர் எப்போவுமே கூட்டிகிட்டு போய் அவளை வந்து லக்கேஜ் அதிகமாக இருந்தால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு வந்துடுவாங்க, பாண்டியனுக்கு போவாள். இல்லை குறைவாக இருந்துச்சுன்னா இல்லை மாமா என்னை பஸ் ஏற்றி விட்டுடுங்க, நானே ரயில்வே ஸ்டேஷன் போயிடுறேன் அப்படின்வா. அந்த அளவுக்கு என் கணவர் எல்லாமே ஒத்துழைத்து செய்கிறதுனால எனக்குமே அதில் வந்து ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. உங்களுக்கு இந்த பதிவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நினைவுகளை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.